Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studio subscribe பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் morning tea, coffee, health drinks இந்த மாதிரி எதுனாலும் ஒன்று கண்டிப்பாக நம்ம எடுத்துக்குவோம். அந்த health ட்ரிங்க்ஸில் எல்லாம் சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம அதை எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் food தான் இந்த health mix. நம்ம Madurai Food Studio product தான் மகிழ் ஃபுட்ஸ், அதனுடைய health mix தான் இது. வந்து நம்ம வந்து முளைக்கட்டி நம்ம பாரம்பரியமாக நம்ம வந்து மக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கிறோம். இதில் வந்து அரிசி வகைகள் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு முளைக்கட்டக்கூடிய தானியங்கள் எல்லாத்தையுமே முளைக்கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பவுடர் ஃபார்முக்கு கொண்டு வர்றோம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார்மலாக நம்ம health ட்ரிங்க்ஸ் எடுக்கிற மாதிரியே இதையும் நம்ம பாலில் கலந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எல்லா தானியங்களையும் ஒரு நேரம் சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பவுடர் ஃபார்மில் எடுக்கும்போது நமக்கு தேவையான எனர்ஜி வந்து கிடைக்கிது. இதில் வந்துட்டு நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது வகைகள் உள்ள தானியங்கள் நம்ம வந்து சேர்க்குறோம். அதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம பவுடர் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு தான் இது. இதில் வந்துட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது, சுகர் கிடையாது. அதனால் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது ரெகுலராக எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சத்தும் கூட. முளை கட்டியிருக்கிறனால நமக்கு அதிகப்படியான சத்துக்கள் தான் கிடைக்கும். இந்த சத்து மாவில் சிறுதானியங்கள், அரிசி வகைகள், தானியங்கள் எல்லாமே சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம வந்துட்டு காலையில் ரெண்டு ஸ்பூன் நம்ம பாலில் mix பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சிட்டு நம்ம வந்து health ட்ரிங்க் மாதிரியே எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். கை குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சத்து மாவு கஞ்சியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொலக்கட்டையாக நீங்கள் பிடிச்சு வேக வச்சு கொடுக்கலாம். பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சத்து மாவு கஞ்சி நீங்கள் பாலில் mix பண்ணி கொடுக்கலாம் health ட்ரிங்காக. இந்த மாதிரி சத்து மாவில் நம்ம வெரைட்டியாக பண்ணலாம்.
நம்மக்கிட்ட முளைகட்டிய சத்துமாவு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.